ஹாய் குட்டீஸ், இன்னும் நம்ம எல்லாருக்கும் ஒரு நல்ல கதை சொல்ல போறோம். இது பெரிய தன்சக்கி நானே பேரதாய் எப்பட தோப்பையும் பத்திய கதை. ஒரு கிராமத்தில் ராமா, ரவி, சக்தி என்ன மூணு சகோதரர். ராமனும் ரவியும் ரொம்ப சோம்பேறியும் முட்டாங்கலமும் இருந்தனர். எந்த பொறுப்பையும் சரியா பெய்ய மாட்டாங்க. ஆனா சக்தி மட்டும் தான் மாறுபட்டவன். அவனுக்கே புத்தி, அவனுக்கே சுறுப்பு.
அவர்கள் தந்தை மிகவும் நேர்மையானவர். ஆனால் உடல்நிலை சரியில்லாமல் தவித்தார். சக்தியைப் பற்றி பெருமையாக எப்போதும் அனைவரிடம் பேசுவார். ஆனால் ராமனுக்கும் ரவிக்கும் இது பிடிக்கவில்லை.
இதனை சிவந்த ராமனும் ரவியும் சொத்துக்களை தங்களுக்கே எழுதி சக்திக்கு எதுவும் கொடுக்காம அவன் தினமும் ஒரு ரொட்டிக்காய் மற்றும் பால் குடிச்சு வாழ வேணும்னு கட்டளையிட்டன. அப்படியே சக்தி இயக்கிட்டான்.
தூண்டிவிட்ட ராமனும் ரவியும் சேர்ந்து சக்தியை வீட்டை விட்டு வெளியே போகச் சொன்னார்கள். துக்கத்தில் சக்தி காட்டிற்குள் சென்றார். அங்கு ஒரு குடிசை அமைத்து பழங்கள் மற்றும் காய்கறிகளைக் கொண்டு நிலைநிறுத்திக் கொண்டார்.